இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் ப பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா மூடாக்கு. ஏன் இந்த மூடாக்கு போடணும்னா இன்னைக்கு களை கட்டுப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய களைக்கொல்லிகளை அடிக்கிறாங்க. ஓகேங்களா? இன்னைக்கு சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்த கிளைசல் சொல்லக்கூடிய இந்த களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லி பல நாடுகளை தடை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த வகையில் நம்ம இயற்கையான முறையில் களைகளை கட்டுப்படுத்துறது, ரெண்டாவது இயற்கையான முறையில் பயிர்களை பாதுகாக்கிறது. அதிகப்படியான வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிலத்தடி நீர் மட்டம் வேகமாக குறையுது. அந்த நில நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து வந்து குறைக்கிறதுக்கு எல்லாமே பயன்படுத்துது மூடாக்கு. மூடாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து போடுறாங்க, அது மண்ணுக்கு கேடு. ஓகேங்களா? அதே இயற்கையான பொருளை மூடாக்கு போடுறப்ப அந்த வந்து இலைதலைகளில் இருக்கக்கூடிய சத்துக்கெல்லாம் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையான மூடாக்கு போடுறப்ப உங்களுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் பொறி உண்டு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நன்மை செய்கிற பூச்சிகள் தங்கிரும். அதில் வந்து மண்புழுக்கள் இருக்கும். ஓகேங்களா? நமக்கு வந்து இயற்கையான முறையில் நிறைய பலதரப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் தீரும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து நீர்பிடிப்பு தன்மையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு மூடாக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு மூடாக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சலை கூட்டுறதுக்கு மூடாக்கு ரொம்ப அவசியமாக இருக்கு. ஓகேங்களா? அந்த மூடாக்கு எப்படி போடணுங்கன்னா அப்படியே இந்த கொஞ்சம் நான் இந்த செடியிலேருந்து இப்படி போட்டுக்கணும். அடுத்தது இப்படி போடுறப்ப டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய ஒளி கீழே போகாது. இந்த சூரிய ஒளி கீழே போலினா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா களைகளுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய ஒளி கீழே போனால் தானே களைகளுடைய எண்ணிக்கை மேலே வரும். அப்போ வந்து ஒரு பயிர் முளைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர், வெப்பம் எல்லாமே தேவைப்படுது. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி கீழே போடலினா ஆட்டோமேட்டிக்காக இது முளைப்பு திறன் குறைஞ்சிவிடும். ஆட்டோமேட்டிக்காக இது என்ன ஆகும்னா இது மக்க ஆரம்பிச்சோம். ஓகேங்களா? இது மக்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னா இந்த மக்கி திரும்ப வந்து இந்த பயிர்களுக்கு இந்த சத்துக்கள் போயிடும். ஓகேங்களா? திரும்ப வந்து என்ன பண்ணா அடியில் மண்புழுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, பொறிவண்டு, பூச்சி, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அடியில் தங்க ஆரம்பிச்சோம். ஓகேங்களா? இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா சிலந்தி கூட தங்க ஆரம்பிச்சிடும். சிலந்தி என்ன பண்ணுன்னா இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறப்ப மேலே வேட்டையாடிட்டு அப்படியே கீழே இறங்கி கீழே ஏதாவது வந்து தீமை செய்கிற பூச்சி இருந்ததுன்னா அதையும் சாப்பிட ஆரம்பிச்சோம். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லுயிர் உயிர் பன்மைமாக்கிறதுக்கு இது வந்து ஒரு மூடாக்கு ரொம்ப அவசியமானது. ஓகேங்களா? இயற்கையான முறையில் களை கட்டுப்பாட்டுக்கு இதேமாரி செஞ்சால் சிறப்பு. நன்றி.